தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அன்புசார் திருக்குறள் நெஞ்சித்தீர். அரசு மேல்நிலைப் பள்ளி கீழ்ப்பாலூர் பள்ளியில தமிழாசிரியராக இருந்து எத்தனையோ பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கு ஏற்றிய ஐயா முருகன் ஐயா அவர்கள் அந்த பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் படித்த உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பிள்ளைகளை எல்லாம் திருக்குறள் முற்றோதல் வகுப்பிலே சேர்த்து இந்த பிள்ளைகள் தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காண்பதற்காக இந்த பள்ளிக்கு நான் வரும்போது பெரும் மகிழ்ச்சி அடைந்து இந்த பிள்ளைகளை எல்லாம் உங்களுக்கு அறிமுகம் செய்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது முதலாவதாக
என் பெயர் சஞ்சனா. நான் அரசு மேல்நிலை பள்ளியில் படித்தேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் நான் ஒப்புவிப்பேன். என் பெயர் அபிநயா. நான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒப்பிப்பேன். என் பெயர் வே பவதாரணி. நான் கீழ்ப்பாலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் நான் ஒப்புவிப்பேன். என் பெயர் சி மதுஸ்ரீ. நான் கீழ்ப்பாலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் ஒப்புவிப்பேன். என் பெயர் மு குணமதி. நான் அரசு நான் கீழ்ப்பாலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒப்புவிப்பேன் என நான் உறுதிமொழி எடுக்கிறேன். என் பெயர் ஜெயச்சமொழி. கீழ்ப்பாலூர் அரசு மேல்நிலையில் படிக்கிறேன். நான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் ஒப்புவிப்பேன். என் பெயர் குமுதா. நான் கீழ்ப்பாலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிப்பேன். நான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதும் குறளும் படி படிப்பேன் என உறுதி கூறுகிறேன்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தது.
என் பெயர் ஜன என் பெயர் ஜனனி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு உயர்நிலை பள்ளியில் படி நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளும் ஒப்பிக்கிறேன் என உறுதியிடுகிறேன்.
நன்றி நன்றி குழந்தைகளா. இப்போது உங்களை வாழ்த்தி பேசுவதற்காக உதவி தலைமை ஆசிரியர் ஐயா முருகன் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
அன்பு சார் திருக்குறள் முற்றோதல் பயிற்சி வகுப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பள்ளி மாணவர்கள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலே ஐயாவை சந்தித்து ஒரு ஆறு குழந்தைகள் முதலே நான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களை ஒப்புவிக்கிறேன் என்று வந்தார்கள். பிறகு ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இன்றைய தினத்திலே எட்டு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அஷ்டதிக்கஜங்கள் என இந்த எட்டு மாணவர்களும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களையும் தினந்தோறும் ஆஹ் ஐந்து திருக்குறள், பிறகு பத்து திருக்குறள், அடுத்ததாக பதினைந்து திருக்குறள், அடுத்தது இருபது திருக்குறள் என ஒவ்வொரு நாளும் தன்னை உயர்த்தி கொண்டு வாழ்க்கையில் செம்மாந்த நிலைக்கு செல்ல எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் சார்பாக அக்குழந்தைகளுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. ஆசிரியர் அறைக்கு முன்னாடி ஒரு வட்ட வடிவில் உட்கார வச்சு ஆளுக்கு ஐந்து அதிகாரங்கள் பார்த்து படிச்சா போதும். அதை வந்து நீங்க ஒரு நாள் தவறாத எனக்கு வந்து ஒரு புகைப்படம் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி வழிபாட்டு கூட்டத்துல இந்த பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஒருவர் வீதம் பாராமல் சொல்லக்கூடிய ஐந்து குறளையோ பத்து குறளையோ பாராமல் சொல்லணும். அந்த மாதிரி புத்தகம் இல்லாமல் சொல்லக்கூடிய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐந்து குறளாக நீங்கள் அறிமுகம் செய்து கொண்டே வாருங்கள். முதல் நாள் ஐந்து குறள் பாராமல் சொல்றது, ரெண்டாவது நாள் ஐந்து குறள் பாராமல் சொல்றது, மூன்றாவது நாள் ஐந்து குறள் பாராமல் சொல்றது. யார் அந்த அஞ்சு குறள்களை பாராமல் சொல்கிறார்களோ அவர்களை பண்ணீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிடம் தாங்க ஐயா ஆகும். அந்த மாதிரி இந்த பிள்ளைகள் போட்டி போட்டுக்கொண்டு படிப்பார்கள். எல்லாருமே மாணவிகளாக இருப்பதால் கண்டிப்பாக இந்த பிள்ளைகள் இடைநிறுத்தம் செய்யாமல் ஆஹ் அவங்களுடைய வெற்றி படிகளை இந்த சிகரத்தை எட்டி பிடிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இப்பவே வந்துவிட்டது. இந்த பிள்ளைகளை மேலும் மேலும் வளர்ந்து இந்த பிள்ளைகள் பெரிய உச்சத்தை அடைந்து நல்ல பதவியில் நல்ல நாற்காலியில் அமர்ந்து இவர்களுக்கும் இவர்கள் குடும்பத்தாருக்கும் ஊருக்கும் இந்த பள்ளிக்கும் பெருமை சேர்ப்பார்கள் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.